நம்ம இன்றைக்கி ரொம்ப tasty யான வெண்பொங்கல், அதுக்கப்புறமா உளுந்த வடை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Abhi. Welcome to Indian Recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Indian Recipes Tamil subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு நம்ம உளுந்த வடை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்து இது போல் முழு உளுந்து தான் யூஸ் பண்ணணும். உடைச்ச உளுந்து இருக்கும்ல, அது யூஸ் பண்ணக்கூடாது. இந்த முழு உருட்டு உளுந்துன்னு சொல்லுவாங்க, இதை தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் நம்ம மிக்சியில் பண்ணும்போது கூட வடை வந்து நல்லா புஸ்ஸுன்னு நல்லா மொறுமொறுப்பாக ரொம்பவே tasty யாக இருக்கும். இப்போ இந்த உளுந்தை 2-3 டைம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா தான் இதை ஊற வைக்கணும். இப்போ பாருங்கள், தண்ணி எவ்வளோ க்ளீனாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த உளுந்தை அப்படியே ஊற வச்சுருங்க. ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் இது நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா நம்ம இதை வந்து பார்க்கலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து உளுந்து நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு உளுந்தை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரே டைமில் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக உளுந்தை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்தை தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு நல்ல மைய ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடணும். பாருங்கள், இந்த மாதிரி முடிஞ்ச அளவு குறைவான தண்ணி சேர்த்து அரைக்க பாருங்கள். நம்ம அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற தண்ணி வந்து கூலிங்கான தண்ணி தான் யூஸ் பண்ணணும். நார்மல் தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம கிரைண்டரில் அரைக்கும் போது கிரைண்டர் வந்து சூடாகாது, அதனால் மாவும் அந்த அளவுக்கு சூடாகாது. ஆனால் மிக்சியில் அரைக்கும் போது மிக்சி சீக்கிரமாக சூடாகும், ஸோ மாவும் சூடாகும். அந்த மாதிரி மாவு சூடாச்சுன்னா வடை வந்து பெர்ஃபெக்டாக வராது. இப்போ எல்லா மாவையும் அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா கை வச்சு இது போல் நல்லா கலந்துக்கோங்க. உங்ககிட்ட பீட்டர் இருந்ததுன்னா அதை வச்சு கூட நீங்கள் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நார்மல் விப்பிங் க்ரீம்லாம் பீட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி. இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது போல் நல்லா நம்ம அடித்து எடுத்துட்டோன்னா தான் அந்த மாவு நல்லா ஃப்ளஃபியாக வரும், வடையும் நல்லா புஸ்ஸுன்னு வரும். ஒருவேளை உங்களுக்கு கையில் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா இது போல் நம்ம வீட்டில் விஸ்க் வச்சுருப்போம்ல, அது வச்சு கூட நீங்கள் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு இது போல் நல்லா மாவை பீட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ நம்மளுக்கு வடை வந்து உள்ளே நல்லா சாஃப்டாக வெளியில் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் பொடியை அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை இது போல் கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியை அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம மிக்சியில் அரைச்சதுனால கண்டிப்பாக ஓரளவுக்கு மாவு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். அதனால் இது போல் அரிசி மாவு சேர்த்து பிசையும் போது அப்படியே நம்ம கிரைண்டரில் ஆட்டின மாவு பக்குவத்தில் வந்துடும். இப்போ நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ vada பொரிக்கிறதுக்கு மாவு தயாராக இருக்குது. கையில் கொஞ்சமாக தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு சின்ன உருண்டை சைஸ் அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா உருட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா லேசாக தட்டிட்டு ஒரு சின்ன ஓட்டை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி vada ஷேப்க்கு பண்ணதுக்கப்புறமா சூடான எண்ணெயில் இது போல் விட்டுறணும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வடையை இது போல் உள்ளே சேர்த்துருங்க. கடாயோட அளவை பொறுத்து ஒரே டைமில் 2லேருந்து 3 vada வரைக்கும் நம்ம செய்ய முடியும். இப்போ ரெண்டு பக்கம் திருப்பி விட்டுட்டு பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் வெளியில் எடுத்துடணும். Vada வந்து நீங்கள் எண்ணெய்க்குள்ளே சேர்த்ததுக்கப்புறமா தானாகவே மேலெலும்பி வரும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து கரண்டி வச்சு திருப்பி விடணும். ஒருவேளை உங்களுக்கு டைரெக்டாக இது போல் எண்ணெயில் விடுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா ஏற்கனவே நான் வந்து ஒரு உளுந்த vada வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் கையில் விடாமல் பிகினர்ஸ்க்காக ரொம்ப சிம்பிளான டிப்ஸ்லாம் சொல்லி தந்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், வடையோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. நல்ல ஒரு கோல்டு கலரில் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடணும். இதே போல் மீதி இருக்க எல்லா மாவுலையும் vada செஞ்சுட்டு வெளியில் எடுத்துருங்க. கிரைண்டர் இல்லாமல் மிக்சி வச்சு நல்லா புசு புசுன்னு மொறுமொறுப்பான உளுந்த vada நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணிட்டோம். நீங்களும் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணியிருக்க டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி வீடியோவில் சொல்லியிருக்கிறது போல் அப்படியே வீட்டில் செஞ்சு பாருங்கள். பெர்ஃபெக்டான medu vada நீங்கள் வீட்டில் செய்ய முடியும்.
அடுத்தது ven pongal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு குக்கரில் ஒரு கிளாஸ் அளவு மாவு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. கூடவே 3/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கிளாஸ் இல்லைன்னா கப் எடுத்துக்கோங்க. அதில் இந்த இன்க்ரீடியண்ட்டை அளந்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி ஊற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணணும். பாசிப்பருப்பு வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பு நம்ம அதிகமாக சேர்த்துட்டோம்னா பொங்கல் வந்து நேராக நேராக கட்டிப்பட ஆரம்பிக்கும். ஆனால் நீங்கள் பாசிப்பருப்பு கொஞ்சம் குறைவாக இப்போ நான் சொல்லியிருக்க அளவில் கரெக்டாக சேர்த்திங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கூட இது வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும், ஹார்டாகாது. இப்போ நான் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிருங்க. அதுக்கப்புறமா நம்ம அளவு தண்ணி சேர்க்கணும். ஒரு கிளாஸ் அளவு அரிசியும் 3/4 கிளாஸ் அளவு பாசிப்பருப்பும் சேர்த்தோம்ல, அதுக்கு மொத்தமாக நான் வந்து 5 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலந்ததுக்கப்புறமா குக்கர் மூடி வச்சு மூடிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு 3லேருந்து 4 விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கோங்க. இது விசில் வந்ததுக்கப்புறமா ப்ரெஷர் வந்து தானாக ரிலீஸ் ஆகுறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நம்ம ப்ரெஷர் வந்து ரிலீஸ் பண்ணி விடக்கூடாது. இப்போ இது குக் ஆகட்டும். நம்ம அதுக்குள்ளே டிஃபன் சாம்பார் வந்து ரெடி பண்ணிடலாம். டிஃபன் சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் 1/4 கப் துவரம்பருப்பு, அதுக்கப்புறமா 1/4 கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் முழுமையாக இதில் பாசிப்பருப்பில் கூட செய்யலாம். நான் வந்து 2 பருப்பும் கலந்து பண்ணியிருக்கேன். இப்போ இதை தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க.
நான் வந்து ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மொத்தமாக வந்து அரை கப் அளவு பருப்பு சேர்த்தோம்ல, அதாவது பாசிப்பருப்பு 1/4 கப், அதுக்கப்புறம் துவரம்பருப்பு 1/4 கப். அரை கப் பருப்புக்கு 1 கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 4-5 பூண்டு பற்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ 3 விசில் வந்துருச்சு. ப்ரெஷரும் தானாக ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் நம்ம புளி சேர்க்க மாட்டோம், அதனால் பழுத்த தக்காளியாக பெரிய பழமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், பருப்பு தக்காளியெல்லாம் நல்லா குழைவாக வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இது கூட 2 பெரிய சைஸ் கேரட், அதுக்கப்புறம் 4-5 பீன்ஸ், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் கத்திரிக்காய், முருங்கைக்காய், காலிஃப்ளவர் இதெல்லாம் கூட சேர்க்கலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி வீட்டிலேயே எப்படி பண்ணுறதுன்னு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்க் வந்து வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து 1 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி போட்டு மூடிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு விசிலுக்கு மேலே வச்சிடக்கூடாது, அதுக்கப்புறம் காய்கறி வந்து குழஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர்லாம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம இதை தாளித்து கொட்டலாம். இப்போ பாருங்கள், ப்ரெஷர் வந்து தானாக ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு காய்கறி வெந்திருக்கான்னு பாருங்கள். கேரட் பீன்ஸ்லாம் நல்லா வெந்திருக்கு, கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது. ஒரு டைம் நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு உப்பு பத்தலைன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா இது போல் கலந்துட்டு ஒரு தடுக்கா பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் நெய், இது ரெண்டும் சூடுபடுத்திக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் சீரகம், கூடவே ஒரு வரமிளகாய் சேர்த்துட்டு இதை நல்லா தாளிச்சுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம தாளித்த பொருட்களை இந்த சாம்பாரில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட டிஃபன் சாம்பார் தயாராகிருச்சு. இதை வெண்பொங்கலுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் இட்லி கூட வச்சு கூட சாப்பிடலாம். இன்னொரு பக்கம் அரிசி பருப்பும் விசில் வந்துருச்சு, ப்ரெஷரும் தானாக ரிலீஸ் ஆயிடுச்சு. நல்ல குழைவாக வெந்திருக்கு பாருங்கள். இதுக்கு மேலே நம்ம தண்ணி வச்சுருந்தோம்னா தண்ணி வந்து அதிகமாக வெளியில் கொட்டி இருக்கும். இதுக்கு மேலே குறைவாக தண்ணி வச்சுருந்தாலும் ரொம்ப வந்து ஹார்டாக இருக்கும் ரைஸ். அதனால் நான் சொன்னது போல் கரெக்டான அளவில் பண்ணுங்கள்.
கரெக்டான டெக்ஸ்சரில் வந்திருக்கு. இப்போ லேசாக கரண்டி வச்சு மசிச்சுட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க. வெண்பொங்கல் தாளிக்கிறதுக்கு ஒரு தடுக்கா பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கடலெண்ணெய் சேர்க்குறேன், நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். இது கூடவே நெய் சேர்த்துக்கோங்க. வெண்பொங்கலில் பொதுவாக நெய் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நெய் சேர்த்துக்கிறலாம். 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கூட நெய் சேர்க்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவு சீரகம், சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்க்கும் போது கொஞ்சம் தள்ளி இருந்து சேர்க்கணும், ஏன்னா அது வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மிளகு நல்லா வெடித்து வரணும். மிளகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. தோல் நீக்கிட்டு பொடியாக கட் பண்ணிட்டு சேர்க்கணும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் அதிகமாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சு வருது. முந்திரி பருப்பு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சுருக்க அரிசி பருப்பில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்துட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். நீங்களே பாருங்கள், அதோட டெக்ஸ்சர் கலர்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் மனமும் ரொம்பவே அருமையாக இருந்தது. இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ்லாம் ஆன் பண்ணி வைக்கல, ஸ்டவ் ஆஃப்லேயே இருக்குது. இது நல்லா மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நெய் எண்ணெய் இது எல்லாமே இந்த அரிசி பருப்போட எல்லா இடத்துலையும் பரவணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் இதை சுட சுட சர்வ் பண்ணலாம்.
அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப tasty யான வெண்பொங்கல், அதுக்கப்புறம் மொறு மொறு உளுந்த vada தயாராகிருச்சு. இதை நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் டிஃபன் சாம்பார் கூட வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் ஏற்கனவே ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் சட்னி, அதுக்கப்புறமா டிஃபன் சாம்பார் ரெண்டுமே இருக்குது. ஸோ செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.